அனைவருக்கும் வணக்கம்.
மின்சாரம் இது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது. இது ஒரு நாள் இல்லைனா கூட உலகமே இயங்காது. ஏன் ஒரு நிமிஷம் இல்லைனா கூட நம்ம பாடு திண்டாட்டம் தான். அப்படிப்பட்ட மின்சாரத்தை நம்ம பல வழிகள்லேருந்து எடுக்கிறோம்.
அப்படிப்பட்ட மின்சாரத்தை நீர்ல இருந்து எடுக்கிறோம், அணுல இருந்து எடுக்கிறோம், காற்றுல இருந்து எடுக்கிறோம், ஏன் நிலக்கரியில இருந்து எடுக்கிறோம். அது அது மட்டும் இல்லாம சூரிய ஒளியில இருந்து கூட எடுக்கிறோம்.
இத்தனை வழிகள் நம்ம மின்சாரம் எடுத்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு தீமை இருக்குது. சுற்றுச்சூழல் மாசுபாடு, ஒலி மாசுபாடு, விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ண முடியாமல் போயிடுது, பறவை விலங்கெல்லாம் அழிஞ்சு போயிடுது, மாசு தரும் வாயுக்கள்லாம் வெளியேறுது.
இப்படி நம்ம பல வழிகளிலிருந்து மின்சாரத்தை எடுக்கிறதுனால நம்மளுக்கு நிறைய தீமைகள் ஏற்படுது. ஆனால் நம்மளால் கரண்ட் இல்லாமல் இருக்க முடியாது. அதனால நாங்கள் என் குழுவோடு சோந் சேர்ந்து யோசித்தோம், மின்சாரத்தை மாசு இல்லாத முறையில் எப்படி தயாரிக்கிறது அப்படின்றத பற்றி யோசித்தப்ப எங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிச்சு.
மாசில்லா மின்சாரம் தயாரிக்க பெல்டியர் எலமெண்ட் கருவி நமக்கு தேவைப்படுது. இந்த பெல்டியர் எலமெண்ட் கருவியில் நம்ம கரண்ட் கொடுக்கும் போது ஒரு பக்கம் ஹீட்டை உறிஞ்சி மறுபக்கம் வந்து குளிர்ச்சியை ஏற்படுத்துது. அப்போ நாங்கள் என்ன யோசிச்சோம்னா, வெப்பத்தையும் குளிர்ச்சியையும் நம்ம கொடுக்கும் போது நமக்கு ஹீட்டு நமக்கு வந்து கரண்ட்டு கிடைக்கிது. ஹீட்டுக்காக வந்து மெழுகுவர்த்தியும் கூலிங்காக வந்து ஐஸ் வாட்டரையும் வச்சுருக்கோம். இந்த எலமெண்ட்டில் உள்ள எலக்ட்ரான்ஸ்லாம் உறிஞ்சு நம்ம கரண்ட் உருவாகி இப்போ வந்து இந்த ஃபேன் வந்து சுற்றுது. இந்த எலமெண்ட்டை வச்சு மாசில்லா மின்சாரம் தயாரிக்கலான்னு எங்கள் டீம் இந்த ப்ராஜெக்டை வச்சு நாங்கள் யோசித்தோம். அப்போ நாங்கள் இன்னும் இன்னும் ஒன்று யோசித்தோம். நம்ம இனி வர காலங்களில் வந்து வீடு கட்டும் போது வந்து வீட்டு சுவத்தில் வந்து இந்த எலமெண்ட்டை வந்து டைல்ஸ் மாதிரி பதிச்சோம்னா சூரிய கதிர் வந்து இதில் படும்போது ஒரு ஹீட் உருவாகுது. இந்த சுவர் சுவரில் வந்து இயற்கையாகவே வந்து கூலிங் இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்து எலமெண்ட்டில் உள்ள எலக்ட்ரான்ஸ்லாம் மூவ் ஆகி கரண்ட் உருவாகுது. இதை வந்து வீடுகளுக்கு தே வீட்டு தேவைக்காக நம்ம வந்து பயன்படுத்தலாம்.
இந்த மாதிரி நம்ம பெல்டியர் எலமெண்ட்டை வச்சு மின்சாரத்தை தயாரிக்கிறதுனால காடுகள் அழிக்கப்படாது.
விலங்குகள் பறவைகளும் எதுவுமே அழிக்கப்படாது.
மாசு தரும் வாயுக்களும் வெளியே வராது.
கதிரியக்க கழிவுகளும் வெளியே வராது.
மாசில்லா மின்சாரம் தயாரிப்போம், இயற்கையை காப்பாற்றுவோம்.
நன்றி.
நன்றி.
நன்றி.